கடவுளின்_காதுகள். இந்த கதை வந்து 1950-60 காலகட்டங்களில் கோவில்பட்டியில் இந்த கதை ஆரம்பிக்கும். கோவில்பட்டியில் பொண்ணுத்தாய், சின்ன புள்ள பொண்ணுத்தாய் எப்போவுமே வந்து அழகாக பேசிகிட்டே இருப்பான். அவளுடைய இயல்பு பேசிகிட்டே இருப்பான். அவளுடைய பேச்சை கேட்பதற்கு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அவ தீப்பெட்டி தொழிற்சாலையில் வந்து அவ வேலை செய்கிறான். அவள் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாள். வாய வாயாமல் பேசிகிட்டே இருக்கிறதா அவள் வேலை. பொண்ணுத்தாய் அவன் வீட்டில் வந்தாலும் பேசுவா, பஸ்ஸில் ஏறினாலும் பேசுவா, வேலை செய்கிற இடத்துல பேசுவா. அவள்கிட்ட பேச்சை கேட்பதற்காகவே எப்போவுமே அவ கூட ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ அழகாக பேசிகிட்டே இருப்பாள். அப்புறம் அவளை வந்து அப்போல்லாம் ஒரு 16-15 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தானே. அப்புறம் இவளை கோயில்பட்டியிருந்து சிவகாசிக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சிவகாசியில் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போகிறா. கல்யாணத்துலேயும் பேசுகிறா. கல்யாணம் தாலி கட்டி முடிஞ்சும் பேசிகிட்டே இருக்கிறா. ஒரு நாள் ரெண்டு நாள் இவ பேசுகிறதெல்லாம் கேட்டு இருந்த கணவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறான், ஐயோ எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்கிறேன், பேசாமல் வாயை மூடிட்டு இரு. அவள் வாழ்க்கையில் அவள் கேட்காத ஒரு வார்த்தை வாயை மூடிட்டு இருந்து. இது வரைக்கும் அவளை அப்படி யாருமே சொன்னதில்லை. ஏன்னா பேச வேண்டாங்கிறான் அப்படின்னு. இல்லை, பேசிகிட்டே இருக்காத. அவளுக்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா எப்போவுமே பேசிட்டு கலகலப்பாக இருந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த ஊர் அவங்க யாருமே பேசுவதே பிடிக்காத மனிதர்களாக இருக்காங்களே, பேசுகிறத கேட்குறதே இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப வருத்தத்தோடு இருப்பான். அப்போ தான் அந்த கிளி விற்றுட்டு போவான் ஒரு கிளிக்காரன். அவங்ககிட்ட ஒரு கிளி, பச்சை கிளியை வாங்குவான். அந்த கிளிகிட்ட பேசிகிட்டு இருப்பான். அந்த கிளிகிட்ட பேசும். அப்போ கிளி ஏதாவது ஒன்று சொன்னால் அந்த கிளி திரும்பி பேசும் அப்படின்னு சொல்லி அந்த கிளிகிட்ட பேசி இவ ரொம்ப உற்சாகமாக இருப்பான். ஆனால் நம்மகிட்ட பேசுறதுக்கு ஒரு கிளி இருக்குதே அப்படின்னு அந்த கிளிகிட்ட பேசி அவன் புருஷன்காரன் வீட்டு விட்டு அவன் வேலைக்கு போன பின்னாடி தான் அந்த கிளியை பேச ஆரம்பிக்கும். சத்தம் போடு, பொண்ணு தாய் பொண்ணு தாயின்னு கூப்பிடு. ஏன்னா அவன் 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 கிளி பேசுவது கற்றுக்கிறது கூட அவனுக்கு பிடிக்காது. அப்படி அவன் வேலைக்கு போன பின்னாடி இவ பேசிகிட்டு இருப்பான். ஒரு ஆறுதலாக அந்த கிளியோடு பேசுவதும் பழகுவதுமாக இருப்பான். அப்போல்லாம் இது மாதிரியான நவீன டிவி, செல்ஃபோனு இதெல்லாம் கிடையாது. அப்போ அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு உற்சாகமாக வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு நாள் வந்து புருஷங்காரன் இவ படுத்திருக்க கட்டில அவன் போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு படுத்திருப்பான்.
சரி, அவள் பொண்ணுத்தாய் தான் படுத்திருக்கான்னு சொல்லி அந்த கிளி அந்த தலைமைட்டில் வந்து பொண்ணுத்தாய் பொண்ணுத்தாயின்னு கூப்பிடு. அவன் மனுஷன் பேசினாவே பிடிக்காதவன் கிளி காதுகிட்ட வந்து சத்தம் போடுறத கண்டு அவன் கடுமையான கோபம் அடைஞ்சு அந்த கிளியை பிடிச்சி கிளியை வப்பம் போய் படக்குன்னு பிடிச்சிருவான். வீட்டு கிளிகளை பிடிச்சிடலாம்ல. கிளியை பிடிச்சதும் ஓங்கி செவுத்துல அடிச்சிடறான். செவுத்துல அடித்ததும் அந்த கிளி அப்படியே ரெக்கையெல்லாம் பிரிஞ்சு அந்த கிளி அப்படியே துடி துடிச்சு செத்து போயிடும். அவளால் அந்த துக்கத்தை தாங்கவே முடியாது. ஆனால் ஒரு கிளியை, அழகாக ஒரு கிளியை போய் கொன்னுட்டானே பாவி, இவன் கூட எப்படா பொழைக்கிறது, அவன் ஒரு மனுஷனா? ஏன்னா அவனால் அந்த வருத்தம் தாங்க முடியாமல் பொண்ணுத்தாய் கோவிச்சுட்டு மீண்டும் கோவில் பெட்டிக்கு வரான். உடனே எப்போவுமே கிராமத்தில் இருக்க ஜனங்க யாராவது கோவிச்சுட்டு வந்தாங்கன்னா இதெல்லாம் வாழ்க்கையாக, இதெல்லாம் இருக்குமா, இதெல்லாம் ஒரு தான் ஆம்பளைய அப்படின்னுலாம் சொல்லி நியாயமெல்லாம் பேசி இதுக்காக போய் ஒரு கிளியை கொண்டுட்டான்னு சொல்லி இதுக்கு கோவிச்சுட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி மீண்டும் அவளை சமாதானப்படுத்தி மீண்டும் கொண்டு போய் விட்டுறான். இப்போ அந்த பெண்களுக்கு அதுதானே வேறு வழியே இல்லை, விதியேன்னு வாழ்கிறதானே, விதியேன்னு வாழ்கிறான். இவளுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அப்புறம் அந்த குழந்தைகிட்ட பேசுகிறான், இவளுடைய பையன் பிள்ளைகிட்ட. அவங்க ஒரு லெவலுக்கு மேலே பேசுறது மாதிரியே என்னம்மா நீ பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் நை நைன்னு பேசிட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் வேலை வேலை இருக்குன்னு போகிறாங்க. முதல்ல புருஷங்க கிளிகிட்ட பேசணும், பேச முடியாமல் போச்சு, புருஷங்கிட்ட பேசலை. அப்புறம் குழந்தைகிட்ட பேசுகிறா, அதுவும் பேச. அப்புறம் இந்த பொண்ணு இவளுடைய பையன் பொண்ணுங்க பெரியவங்களாயிடுறாங்க. அப்போவும் இவங்களால் பேச முடியல. இன்னும் அவளுக்கு அந்த சின்ன வயதில் இருந்த அந்த பேசுவண்டோ மற்றவங்களோட அந்த பேசுவதை கேட்பதற்கான காதுகளே இல்லையேன்ட்டு அவன் இருக்கிறான். அப்புறம் இந்த பையன் ஒரு கிறிஸ்துவ பொண்ணை அவன் பையன் கல்யாணம் லவ் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ வந்து வீட்டில் எப்பவும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும், வேறு சாதிக்கார பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவன் இதில் எதுலேயுமே தலையிட மாட்டான், ஏன்னா இவன் தான் பேசுகிறதே பிடிக்காது. அப்புறம் அவன் கொஞ்ச நாள் அவ வீட்டுக்காரர் கணவர் இறந்துடுறாரு. இறந்த பின்னாடி தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றான். அவள் சிவகாசிந்து சாத்தூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றான். அவள் சாத்தூர் போயிடுறான். இப்போ புதுசாக திருமணம் ஆகி வீட்டுக்கு வந்த வந்து மருமக வந்து கிறிஸ்தவ பொண்ணு. அவள் வந்து ஒரு இயேசுவனுடைய படத்தையும் வச்சுருப்பான். ஆனால் அவகிட்ட கொஞ்ச நாள் பேசுவாள். அவள் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் பேசுவாள். பின்னாடி என்னம்மா நீங்கள் சும்மா பேசிகிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, சும்மா இப்போ பேசாமல் இருக்கணுமா. ஆனால் அவள் எப்போவுமே ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பாள் ஒழிய மாமியார்கிட்ட பேச மாட்டாள். என்னடா இது பேசவே மாட்டேங்கிறாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப வெறுமையாயிரும். அப்புறம் அவளை வந்து அவன் பையன் என்ன பண்ணுவான், சரிம்மா நீ இப்படியே இருக்காத, உன்னை கொண்டு போய் அவன் தங்கச்சி வீட்டில் விட்றேன், நீ அங்கே கொஞ்ச நாள் இரு அப்படின்னு சொல்லி அவனை கொண்டு போய் அவளை கொண்டு போய் பொண்ணு தாயை பொண்ணு வீட்டில் விட்டுருவான். அந்த பொண்ணுக்கு வந்து 2 குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. அந்த குழந்தையோட பேசி விளையாடிட்டு மகிழ்ச்சியாக இருப்பாள். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம பாட்டி கதையெல்லாம் சொல்லுது அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ பேசும். அப்புறம் அவளை கொஞ்ச நாளில் கொண்டு போய் அந்த 2 குழந்தைகளையும் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறான், கான்வென்ட்டில். கான்வென்ட்டில் சேர்ந்து வந்த அன்னைக்கே ஃபஸ்ட்டு வார்த்தை அந்த குழந்தைக்கு சொல்லும். இவ பேசுவா, எப்படி இந்த பள்ளிக்கூடம் என்ன சொன்னாங்க என்னெல்லாம், எங்கள் பள்ளிக்கூடத்தில் சும்மா பேசிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பேசக்கூடாதுங்கிறது ஒரு பள்ளிக்கூடம், பேசவே கூடாது. ஆமாம் ஆமாம் பேசக்கூடாது, எங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நாங்களாம் எழுதணும், சும்மா நைன் நைன் பேசிட்டு. அவளுக்கு பெரிய விராகதி. ஏன்னா அந்த குழந்தைக்கு பேசிகிட்டு இருந்தது, அதை கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசக்கூடாதுங்கிறது ஒரு பள்ளிக்கூடமா இந்த காலத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான். அவன் மறுபடியும் மகன்கிட்ட பேசுகிறா, மருமகிட்ட பேசுகிறா, யாருக்கிட்டையுமே அவள் பேசாமல் மறுபடியும் பெரிய சண்டையாயிருது. வயதாயிடுறான். மறுபடியும் அவங்க பையன் வந்து இங்கே சண்டை வந்துட்டே இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு மீண்டும் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்துட்டு அவள் பாட்டுக்கு ஏதாவது பேசணும் பிடிக்குன்னு நினைக்கிறா. அவள் மருமகன் நினைப்பான், ஏன் நம்ம அத்தை என்ன யாரோ ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறா, கேட்கறதுக்கு தானே ஆட்கள் இல்லை, சரி அப்படின்னு சொல்லி ஒரு சாமி ரூமில் எல்லா படத்தையும் வாங்கி வச்சுட்டு பொம்மையெல்லாம் வாங்கி வச்சுட்டு, அத்தை இனிமேல் நீங்கள் எப்போவுமே இந்த சாமிகிட்ட பேசுங்க, உங்களுக்கு பேசணும்னு நினச்சிங்கன்னா அந்த சாமிகிட்ட பேசுங்க. அப்போ வெளியே வந்து அந்த இயேசுவின் படம் வந்து மட்டும் வெளியே இருக்கும். அந்த படத்தையும் எடுத்துக்கொண்டே உள்ளே வைப்பா பொண்ணு தாய். இதுவும் சாமி தானே, எல்லா சாமியோடு இருந்துட்டு போகிறோம், அது எதுக்கு தனியாக அந்த சாமியை மட்டும் இது பண்ணுறேன்னு சொல்லி எடுத்துள்ளார். அப்படி ஒரு நாள் இரவு ஒரு 2 மணிக்கு அந்த பையன் அவனுடைய அறையிலிருந்து வெளியே வருவான். ஒரு பேச்சு சத்தம் கேட்டுட்டே இருக்கும். யாரா பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் பார்ப்பான். அவங்க அம்மா அந்த பூஜை அறையிலிருந்து அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. அவனுக்கு வந்து ரொம்ப இதாயிரும், ஆனால் அது பேசிகிட்டே தனியாக பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு அவன் சொல்லுவான், ஏம்மா நீ பாட்டுக்கு தனியாக பேசிகிட்டே இருக்கிற? இல்லை இல்லை, நான் தனியாக பேசலையா, கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நைட்டு 2 மணிக்கு. ஆமாம், கடவுள் பேச சொன்னார், நான் பேசிக்கிறேன். சரிம்மா, அவன் நினைக்கிறான், சரி நம்ம அம்மா ஏதோ ஒரு மாதிரி ஆயிட்டாங்களாட்டுருக்குது, நம்ம தனியாக பேசினா நம்ம நினைப்போம்ல. அப்போ சொல்கிறான், அம்மா நீ புடுமா, கடவுள் கொஞ்சம் தூங்கட்டும், நைட்டில் பூரா வெடிய வரைக்கும் பேசிகிட்டே இருக்கா, வாம்மா வந்து படுத்துங்கம்மா. கடவுள்கிட்ட வந்து நைட்டில் ரொம்ப நேரம் பேச வேண்டாமில்ல அப்படின்னு. இல்லை, கடவுள் தான் என்ன பேச சொன்னார்.
கடவுள் பேச சொன்னார் என்ன. அவன் கண்ணீர் விடுவான், அம்மா இதாகிட்டாங்க. கடவுள் பேச சொன்னார். ஆமாம், கடவுளுக்கு காதுகள் இருக்கிறது, நான் பேசுவதை கடவுள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உதயசங்கர் கடைசியாக முடிப்பார், இப்படித்தான் நம்மளது பல பேர் கடவுளுடன் தான் பேசிக்கொண்டே இருக்கார்கள். அவர்கள் தனியாக பேசுவதாகவோ நம்ம என்னவோ நினைக்கிறோம், கிடையாது. அவர் கடவுளுடன் பேசி கொண்டிருக்கிறார். யாருமே பேச காது கொடுக்காத போது அவர்களுக்கு கடவுள் காது கொடுப்பதாக நினைத்து கடவுளிடம் பேசி கொண்டிருக்கிறார்கள். கடவுளின் காதுகள்.